ஜெனிவாவில் 113வது சர்வதேச தொழிலாளர்கள் மாநாடு 187 நாடுகள் கலந்து கொண்டு விவாதம். கூட்டத்தில் பலதரப்பட்ட யோசனைகள், விளைவுகள் முன்வைப்பு. சர்வதேச தொழிலாளர் மாநாடு என்பது சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் மிக உயர்ந்த முடிவெடுக்கும் அமைப்பாகும். இது ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் கூடி அமைப்பின் 187 உறுப்பு நாடுகளின் முத்தரப்பு பிரதிநிதிகளை ஒன்றிணைக்கிறது. இந்த மாநாட்டின் முக்கிய நோக்கம் உலகளாவிய தொழிலாளர்கள் நன்மை தீமைகளை இந்த மாநாட்டில் விவாதத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. கடந்த 2ஆம் தேதி தொடங்கிய இந்த மாநாடு வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. தொழிலாளர் உரிமைகளை பாதுகாத்தல், சமூக பாதுகாப்பு, தொழில் ரீதியான தரநிலைகளை நிர்ணயித்தல், சமூக உரையாடலை ஊக்குவித்தல், பொருளாதார மேம்பாடு, பன்னாட்டு ஒத்துழைப்பு போன்ற பல்வேறு காரணிகள் கொண்டிருக்கிறது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு சிறப்பு நிறுவனமாகும். இது உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர்களின் நலனை மேம்படுத்துவதில் உள்ளது முக்கிய பங்கு வகிக்கிறது. ILO தொழிலாளர் மாநாடுகளை நடத்துதல், சர்வதேச தொழிலாளர் தரநிலைகளை உருவாக்குதல், தொழிலாளர் உரிமைகளை பாதுகாத்தல், வேலைவாய்ப்பு மற்றும் சமூக பாதுகாப்பு ஆகியவற்றை ஊக்குவித்துதல் போன்ற பணிகளை மேற்கொள்கிறது. இது மட்டுமின்றி இது தொழில்களின் தரமான வேலை நடைமுறைகளை நிர்ணயித்ததன் மூலம் தொழில் ரீதியான விபத்துகள், நோய்கள் மற்றும் பிற ஆபத்து வரும் பிரச்சனைகளை இந்த அமைப்பானது பாதுகாக்கிறது. இந்த தொழிலாளர் மாநாடு தொழிலாளர்கள், முதலாளிகள் மற்றும் அரசாங்கங்களுக்கு இடையில் சமூக உரையாடலை ஊக்குவிப்பதன் மூலம் தொழிலாளர் உரிமைகளை மேம்படுத்துவதற்கு, வேலை தொடர்பான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த மாநாடு உதவுகிறது. இது மட்டுமா, தொழிலாளர்களின் வேலைவாய்ப்பு மற்றும் வருமானத்தை அதிகப்படுத்துவதன் மூலம் அவர்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளை ஒன்று கூட்டி தொழிலாளர் உரிமைகளுக்கான சர்வதேச தரநிலைகளை உருவாக்குவதற்கு தொழில் ரீதியான ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சியாக இந்த மாநாடு உதவுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.